அனைவருக்கும் நமஸ்காரம். நாம் இப்போது திருச்சி மாநகரத்தில் மேலப்புலியூர் ரோடு பகுதியில் இருக்கிற காசி விஸ்வநாதர் கோவில் வாசலில் நிற்கிறோம். இந்த கோவில் பார்த்திங்கன்னா சோழர் காலத்தில் கட்டப்பட்ட கோயில்களில் இது ஒன்று. திருச்சி மாநகரத்தில் 64 சிவாலயங்கள் இருந்தது. அப்போது அந்த காலத்தில் சொல்லுவாங்க. 64 குளங்கள், 64 சிவாலயங்கள் இருந்ததாக ஒரு வரலாறு இருக்குது. அந்த 64 கோயில்களில் இப்போ எஞ்சி இருக்கிற சில கோயில்களில் இந்த காசி விஸ்வநாதர் கோயிலும் மிக முக்கியமானது. ஏன் இது முக்கியமானது அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, நமக்கு பஞ்சபூத ஸ்தலங்கள் தெரியும் இல்லையா, கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? சிதம்பரம், திருவண்ணாமலை, காளஹஸ்தி, காஞ்சிபுரம், இது மாதிரி. அதுபோல் அந்த பஞ்சபூத ஸ்தலங்கள் திருச்சி நகரத்தில் ஒரு 5 ஸ்தலங்கள் உண்டு. அதில் நீர் அப்பு ஸ்தலத்துக்கு உரிய, அதாவது திருவானைக்காவலில் இருக்க ஜம்புகேஸ்வரர் அவருக்கு உண்டான அப்பு நீர் ஸ்தலத்துக்கு உண்டான ஒரு கோவில் திருச்சி நகரத்தில், அதாவது மலைக்கோட்டையை சுற்றி இருக்கக்கூடிய கோயில்களில் நீர் ஸ்தலத்துக்குரிய கோயில் இந்த காசி விஸ்வநாதர் கோயில். இந்த கோயிலில் என்ட்ரன்ஸ் கோபுரம் நம்ம பார்த்துட்டு இருப்போம். நம்ம உள்ள கோயில்கள்லாம் நம்ம வீடியோ எடுக்கலை. ஏன் எடுக்கலைன்னா அதை எடுக்கக்கூடாது, அதனால் எடுக்கலை. இந்த கோயிலில் உள்ளே நுழைஞ்சோடனே இடது பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு புடைப்பு சிற்பம், தற்கால சிற்பம் தான், பழைய காலத்தில் இருந்தது மாற்றி இப்போ பண்ணியிருக்கிறாங்க. ராமேஸ்வர தரிசனம் அப்படின்னு இருக்கும். என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா அன்னபூரணி அம்மாள், ஆனால் காசி இல்லையா, அன்னபூரணி அம்மாள் அந்த எதிர்த்தாப்பில் இருப்பாங்க. அவங்கள்ட்ட வணங்கி குனிஞ்சு போனோம்னா எதிர்த்தாப்பில் இந்த கோவில் வந்து காமிகாகமம் அடிப்படையில் கட்டப்பட்ட கோயில் தான். அதனால் அதற்குண்டான இலக்கணங்களோடு தான் அந்த கோயில் வடிவமைச்சிருக்கோம். காசி விஸ்வநாதர், விசாலாட்சி அம்பாள் இருக்கிறாங்க. வழக்கம் போல் கோஷ்டத்தில் பிரம்மா, தட்சிணாமூர்த்தி, ஸோ அந்த இத்தியாதி தேவதைகள் இருப்பாங்க. இதில் இந்த கோயிலில் ஒரு சிறப்பம்சம் என்னென்னா, எல்லா கோயில்களையுமே பைரவர் இருப்பார். ஆனால் இந்த கோயிலில் காசி பைரவரையே பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க. அதே போல் அதுக்கு பக்கத்தில் குபேரருக்கான ஒரு விக்கிரகமும் இருக்குது. இதுதான் இந்த கோயிலுடைய சிறப்பு. இந்த கோவிலில் வந்து வழிபட்டால் நம்ம பஞ்சபூத தத்துவங்களில் நீர் சம்பந்தமான விஷயங்களுக்கு, பஞ்சபூத தத்துவங்களில் நீர் சம்பந்தமான விஷயங்களுக்கு உரிய வழிபாடுகள், வேண்டுதல்களுக்கு இந்த கோயிலில் வந்து ஆத்மார்த்தமாக நம்ம வழிபடலாம், தரிசனம் செய்யலாம், நல்லதே நடக்கும். நன்றி.